இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 12.5 லட்சத்துக்கு ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. 30 cent land, மொத்த விலை 12.5 லட்சம்ங்க. இதான் லேண்டுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் வருங்க. ஒரு 130-40 அடி வருங்க ரோடு பேஸு. பாருங்க, இந்த கார் நிற்கிது பாருங்க, அதையும் தாண்டி ரோடு பேஸ் வருங்க. ஒரு சைடில் வந்து வாய்க்காலுங்க, ஒரு சைடு ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரியப்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்த ப்ரைஸ் வந்து 12.5 லட்சம்ங்க. டோட்டல் ஏரியா வந்து 30 சென்ட்டுங்க. சூப்பரான ஏரியாவில் மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு, குடியிருப்பு பகுதி இருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும் உங்கள் வாட்டர் சோர்ஸு. இந்த லேண்ட்லேருந்து பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 3 கிலோமீட்டருங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. மிக மிக குறைந்த விலையில் வந்துருக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. வாய்ப்பு இருந்தால் உடனே வாங்கிக்கிங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, இதான் லேண்டு பாருங்க. அந்த வரப்பு வரைக்கும் வருங்க.